வணக்கம் விவசாய சொந்த பந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். நாம வந்து இப்போ வந்து திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு 300 அடி ஆழத்தில் உள்ள போருக்கு வந்து solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ஒரு 300 அடி ஆழ borewell. அங்கே 300 அடி ஆழ borewell க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தின பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் போட்டு தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மோனோபெர்க் பேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வாரண்டி இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோட்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா PMSM technology motor தான் பயன்படுத்தியிருந்தோம். இந்த PMSM technology மோட்டருக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி இருக்குது. இது ஃபுல்லி SS motor, low லைட்டிங்லேயுமே நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது போக நம்ம கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோலருக்கும் 3 வருஷம் வாரண்டி இருக்கு. தமிழ்நாட்டிலே மோட்ரு கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே கம்பெனி நம்ம கேடெக் solar கம்பெனி தாங்க. ஸோ இந்த கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும். போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். அது போக வந்து உங்கள் கண்ட்ரோலரில் என்ன பிரச்சனை, எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன டீட்டெயிலுமே உங்கள் மொபைலில் அப்ளிகேஷன் மூலியமாகவே பார்த்துக்கிடலாம். ஆமாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே highly elevated structure, lighting arrest, எர்த்திங்னு ப்ராப்பராக ரொம்ப தரமாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, வீடியோவில் நம்ம 300 அடியிலிருந்து 3 HPலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்க. ஸோ உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உடனே என்ன செய்யுங்க, வீடியோவில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump installation பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கத்துலேயே ஒரு 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்குள்ள கண்டிப்பாக எங்களோட ஒரு இன்ஸ்டாலேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த இன்ஸ்டாலேஷனை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த இன்ஸ்டாலேஷன் நல்லா இருந்தால் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அந்த தொடர்பு கொண்டதுக்கப்புறம் நாங்கள் நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்து உங்களுக்கு என்ன பண்ண எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நல்லபடியாக விவரமாக விவரிச்சுட்டு உங்களுக்கு அது ஓகேனா நம்ம ப்ராஜெக்டை 1 வீக்குள்ளே பண்ணி கொடுத்துருவோம். காலையில் வந்தோம்னா சாயங்காலத்துக்குள்ளே தண்ணி எடுத்து கொடுத்துருவோம். எங்களோட அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது, இது ஒரு விவசாயிக்கு பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க, நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. தண்ணியோட அளவை பாருங்க. உங்க இடங்கள்ல 1 HP, 2 HP, 3 HP, 5 HP, 10 HP வரனாலும் உங்களுக்கு solar water pump வேணுமா, எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி எத்தனை அடி ஆழம், 100 அடி, 200 அடி, 1000 அடி, 1000 அடி வரனாலும் உங்களுக்கு solar motor வேலை செய்யும். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கு. 1000 அடி வரனாலும் solar motor வேலை செய்யும். அதுக்கு தகுந்தப்ப நம்ம solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.